tubetamil வணக்கம். இலங்கையின் தமிழ் நாவல் இலக்கிய வரலாற்றில் நாவல் இலக்கியம் ஒன்றை பத்திரிகை வடிவில் கொண்டு வருகின்ற உலகின் முதல் முயற்சி வருகின்ற வாரம் யாழ்ப்பாணத்தில் வெளியீடு செய்து வைக்கப்பட இருக்கின்றது. கீசே துரை எழுதிய ஒரு வீடு ஒரு தமிழன் என்கின்ற நாவல் வரலாற்றில் முதல் தடவையாக முற்றிலும் செய்தி பத்திரிகை வடிவில் வெளிவருகின்றது. இது உள்ளே எந்த படங்களும் இல்லாமல், உட்பகுதியில் எந்த விளம்பரங்களும் இல்லாமல் நாவல் புத்தகமாக வருகின்றது போல பத்திரிகையாக வெளிவருகின்றது. முற்று முழுதாக வேறெந்த செய்திகளும் இல்லாமல் ஒரே ஒரு நாவல் மட்டும் இடம் பெறுகின்ற புத்தகம் பத்திரிகையாக உருமாறி வருகின்றது. இது உலக வரலாற்றில் ஒரு முக்கியமான திசை திருப்பமாகும் என்று பலர் குறிப்பிடுகின்றார்கள். இனிமேல் தான் விமர்சன அரங்கு வர இருக்கின்றது. அத்தருணம் உலக அறிஞர்களுடைய இது குறித்த கருத்துக்கள் வெளியாகும். இந்த நாவலை எதற்காக பத்திரிகை வடிவில் கொண்டு வருகின்றோம் என்றால், நாவல் இலக்கியம் என்பது பிரதாப முதலியார் சரித்திரம், கமலாம்பாள் சரித்திரத்தில் இருந்து அசன்பேனுடைய கதையில் தொடங்கி இன்று வரையான நாவல் இலக்கியமானது புத்தக வடிவில் வந்து அது உச்சங்களை தொட்டுவிட்டது. இப்போது இருக்கின்ற உச்சங்களை தாண்டிய இன்னொரு புத்தக வடிவிலான உச்சத்தை கொண்டு வருவதாக இருந்தால், அதை மக்கள் மன்றில் கொண்டு சேர்ப்பதாக இருந்தால் அதற்கான சரியான ஏற்பாடுகள் எம்மிடம் இல்லை. இதனால் அச்சடிக்கப்பட்ட நாவல்கள் எல்லாம் பெரும்பாலும் அலமாரிகளில் உறங்கிக் கொண்டிருக்கின்றன. நாவல் என்றால் அச்சடிப்பதும் அலமாரிகளில் உறங்க வைப்பதும் படிக்காமல் போவதும் என்கின்ற நிலை நோக்கி இப்பொழுது நகர்ந்திருப்பதும், வாசிப்பினுடைய திறன் சமூக வலைத்தள காலத்தில் அருந்த துண்டுகளாக இருப்பதனால் அதை மாற்றியமைத்து முழுமையான ஒரு வாசனை இடத்திற்கு நமது வாசிப்பு செல்வத்தை மாற்றியமைக்க வேண்டும். மேலை நாடுகளை பொறுத்த வரையில் புத்தகங்களை வாசிப்பது ஒரு கலையாக இன்றும் இருக்கின்றது. சமூக வலைத்தளம் எத்தனை பெரிய மாற்றங்களை அடைந்தாலும் புத்தக விற்பனை என்பது இன்றும் முதலாவது இடத்தில் தான் இருக்கின்றது. அந்த நிலையை நாம் எதற்காக இழந்தோம் என்பதற்கான கேள்வி நமது படைப்பிலக்கியங்களினுடைய எழுத்து வடிவமும் எடுத்துரைக்கும் விதமும் காலத்திற்கேற்ப மாற்றமடையாமல் ஒரே தடத்தில் வந்திருக்கின்றதா என்பதை ஆய்வு செய்தல் வேண்டும். எனவே எடுத்துரைப்பு முறையில் முற்றிலும் புதிய முறையும், அதேவேளை சர்வதேசத்தில் எடுத்துரைக்கின்ற வடிவங்களுக்கு ஏற்ப தமிழை மாற்றியமைத்து எடுத்துரைப்பதும் ஆக இப்பொழுது எங்களுடைய உலக செய்திகள் பத்திரிகை வடிவில் இருந்து சஞ்சிகை வடிவில் வெளியாகி பலராலும் அது ஒப்புக்கொள்ளப்படுகின்றது. இதனுடைய எடுத்துரைப்பு முறை இதற்கு முன்னர் இல்லை என்று கூறுகின்றார்கள். அதுபோல நாவல் இலக்கியத்தையும் புத்தக வடிவத்தில் இருந்து முற்றாக மாற்றி பத்திரிகை வடிவமாக வெளியீடு செய்கின்றோம். பத்திரிகையாக இது வருவதற்கான காரணம் என்ன என்பதற்கு முதலாவதான காரணம், இன்று AI தொழில்நுட்பம் பாரிய வளர்ச்சி கண்டுவிட்டாலும் கூட அதற்கு இணையாக எழுத்து வடிவமாகிய அனலாக் முறை தன்னை இழந்து விடவில்லை. AI தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப அதுவும் தன்னை மாற்றிக்கொண்டுதான் வருகின்றது. அந்த வகையில் வாசிப்பு செல்வமானது புத்தக வடிவில் இருந்து பத்திரிகையாக வந்தால் நாவல் இலக்கியங்கள் இதுவரை வெளிவந்து அலமாரிகளில் உறங்கிக் கொண்டிருக்கும் சிறந்த நாவல்களை எல்லாம் பத்திரிகைகளாக மாற்றுவோமாக இருந்தால் செய்திகள் இல்லாமல் சாதாரண தேவையற்ற செய்திகளினாலும் கொசிப் செய்திகளினாலும் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை உலகில் மாற்றத்தை ஏற்படுத்தி அன்றாட வாசனைக்கு ஒரு நாவல் என்கின்ற அடிப்படையில் அன்றாடம் நாவல்களை பத்திரிகையாக மாற்றியமைத்து வெளியிடுவதன் மூலமாக நமது கதை சொல்லும் ஆற்றலை உலகத்தரத்திற்கு வளர்ப்பதற்கு அது பாலமாக அமையும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஏற்கனவே பிரபல எழுத்தாளர் சுயாதா உட்பட இலங்கையினுடைய பேராசிரியர் கா. சிவத்தம்பி வரை இலங்கை தீவில் ஏராளம் சிறந்த கதைகள் உலக தரத்தில், அதாவது நோபல் பரிசில் வருகின்ற கதைகளை எல்லாம் தூக்கி விழுங்கக்கூடிய கதைகள் இந்த மண்ணில் நடந்து முடிந்திருக்கின்றன. அவை மட்டும் படைப்பிலக்கியங்களாக வருமாக இருந்தால் உலக இலக்கியங்கள் பின்னால் சென்றுவிடும் என்றும், பிரபலமான நாவல்கள் எல்லாம் நாவல்கள் என்று பேசிக்கொண்டு இருப்பவர்கள் இனி நமது நாவல்களை பேச வேண்டிய காலம் வரும் என்ற பொருள்பட கற்பனைகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். அவைகள் கற்பனைகளாகவே போய்விட்டனவே அல்லாமல் செயல் வடிவில் வரவில்லை. எனவே எமது கதைகளை செயல் வடிவில் கொண்டு வருவதாக இருந்தால் பத்திரிகை வடிவில் அதை கொண்டு வந்து சாதாரண கிராமங்களிலும் நூல் நிலையங்களிலும் வீதிகளிலும் உட்கார்ந்திருந்து வாசிக்க பலர் கேட்பது போல கொண்டு வர வேண்டும். மேலும் டிஜிட்டல் AI வந்தாலும் கூட அதில் பிரச்சனை இருக்கின்றது. அதில் வருகின்ற விளம்பரங்கள் கற்பனையை அறுத்து சென்றுவிடும். ஆனால் இப்படி பத்திரிகையாக வருகின்ற பொழுது அதற்கு ஓவியங்களை தீட்டி ஓவியரனுடைய கற்பனைக்குள் கதையை கொண்டு சென்று மாட்டாமல் கதையே தனியே வருகின்ற வகையில் கற்பனையை வளர்த்தெடுக்கக்கூடிய விதமாக நாவல் இலக்கியத்தை பத்திரிகையாக கொண்டு வருகின்றோம். முழுமையான அமைதி, அதிகாலை நேரத்தின் அமைதி போல வாசித்து மகிழ்வதற்காக பத்திரிகை வடிவில் வருகின்றது நாவல். இது உலக வரலாற்றில் சில வேளை முதலாவது சம்பவமாக இருக்கலாம். அமெரிக்கா முதல் சீனா வரை வெளிவந்த நாவல் இலக்கியங்கள் இப்பொழுது தமிழில் முதல் தடவையாக பத்திரிகை வடிவில் வந்தது என்கின்ற வரலாற்று செய்தியை எழுதுகின்ற ஒரு முதல் முயற்சியாக இருந்தாலும் இருக்கலாம். நமக்கு முன்னர் இந்த முயற்சியை யாராவது செய்தார்களா தெரியவில்லை. ஆனால் தமிழில் இந்த முயற்சி இப்பொழுது முதல் முயற்சியாக வருவதாக நாங்கள் கருதி இதை ஒரு முதல் முயற்சியாக 2 நூற்றாண்டுகள் கொண்ட தமிழ் நாவல் இலக்கியமானது தன்னை பத்திரிகையாக மாற்றிக்கொண்டு அன்றாடம் நாவலாக மலர்கின்ற ஒரு யுகத்தை நோக்கி பிரவேசம் செய்கின்றது. அதுவும் இந்த இலங்கை மண்ணில் ஈழத்தமிழில் இருந்து இது ஆரம்பமாகின்றது என்பதை பெருமையுடன் கூறி இந்த நாட்டின் கலை செல்வங்களையும் இந்த நாட்டின் படைப்புகளையும் சர்வதேச தரத்தில் மாற்றி எழுதச் செய்து புதுமையான எழுத்து வடிவங்களுடன் நமது புதுமை நாவல்களை அன்றாட பத்திரிகைகளாக கொண்டு வந்து உலகம் முழுவதிலும் பிரபலமடைய செய்கின்ற உன்னதமான முயற்சியின் ஓர் அங்கமாக ஒரு வீடு ஒரு தமிழன் என்று கீசே துரையால் எழுதப்பட்டு புலம்பெயர் வாழ்வை துணிகரமாக படம் பிடித்து காட்டிய சிறந்த சமுதாய விமர்சன நாவல் என்று அறிஞர்களினால் உவந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த நாவல் 14 வருட கால பரிசோதனையின் பின்னதாக பத்திரிகை வடிவில் வருகின்றது. யாழ்ப்பாணம் நியூ எவர்கிரீன் அச்சகம் இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை வெளியீடு நடைபெற இருக்கின்றது. தவறாது இதை வாங்கி படியுங்கள். நாவல் இலக்கியத்தை அத்தியாயம் அத்தியாயமாக பத்திரிகைகளில் வெளியிடுவது உண்மைதான். ஆனால் பத்திரிகைகளில் இருக்கின்ற விளம்பரங்கள், செய்திகள் அனைத்தையும் கழுவி தள்ளி சுத்தமாக இருக்கின்ற ஒரு மேசையிலே முற்று முழுதாக நாவல் ஒன்று மட்டுமே இடம்பெறுகின்ற உலக வரலாற்றின் ஓர் உன்னதமான நிகழ்ச்சியாக இது வருகின்றது. அப்படியானால் பத்திரிகைகளினுடைய நிலை என்ன என்ற கேள்விக்கு ஒரே பதில், பத்திரிகைகளை சஞ்சிகை வடிவில் மாற்ற வேண்டும் என்பது போல உலக செய்திகளை சஞ்சிகையாக மாற்றி இப்பொழுது வெளியீடு செய்திருக்கின்றோம். இது பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறு மாற்றங்களின் மூலமாக வாசிப்பு கலையை மீட்டெடுப்பதற்கான முயற்சியின் ஓரங்கமாக இது வெளிவருகின்றது. இந்த முயற்சியை நீங்கள் வரவேற்பீர்கள், இதை படிப்பீர்கள். இந்த வழியில் மற்ற எழுத்தாளர்களும் முயற்சி எடுத்து முன்னணிக்கு தங்களுடைய படைப்புகளை கொண்டு வருவார்கள் என்பதற்கான முன்னோட்ட செய்தியாக இதை தருகின்றோம். இது குறித்த மேலதிக செய்திகள் வந்து கொண்டிருக்கும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.